உயிரை இழக்கலாம், உரிமையை இழக்கக்கூடாது. உயிரை இழப்பது என்பது தனிப்பட்ட இழப்பு, உரிமை இழப்பு என்பது ஒரு இனத்திற்கான இழப்பு, எதிர்கால தலைமுறைக்கான இழப்பு. அதை இழந்து விடாதீர்கள். எனவே என் அன்பிற்குரிய மக்கள், பணபலம், ஊடக வலிமை எதுவும் இல்லாது வாரிசுகளை பெரிய பெரிய கட்சிகள் நிறுத்துகிறார்கள். நாங்களும் வாரிசுகள் தான். எளிய மக்கள் உங்களின் வாரிசுகள், உழைக்கும் மக்கள், அன்றாட தினக்கூலிகள், பஞ்ச பராரிகள், பாட்டாளி வர்க்கம், வேளாண் பெருங்குடி மக்களின் வாரிசுகள். எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள். ஒரு புத்தம்புது அரசியலை, தூய அரசியலை இந்த நிலத்திலிருந்து கட்டி எழுப்புங்கள். ஒரு தூய ஜனநாயகத்தை படைக்க, இந்த பணநாயகத்தை கொன்று தூய ஜனநாயகத்தை படைக்க எங்களுக்கு வலிமை தாருங்கள். அதற்கு இது ஒரு அரிய வாய்ப்பு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என் அன்பிற்குரிய சொந்தங்களே, என் அருமை பெற்றோர்களே, உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கின்ற என் அன்பு தம்பி தங்கைகளே, உங்களை நம்பித்தான் கற்ற இளைஞர்கள், படித்த இளைஞர்கள், அறிவார்ந்த இளைஞர்கள் அடுத்த தலைமுறைக்கு தூய அரசியலை செய்ய வேண்டும் என்கிற நம்பிக்கையோடு ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்களே, உங்களை நம்பித்தான் உங்களுக்கு மூத்தவர்கள் இந்த களத்திலே நிற்கிறோம். இந்த புரிதலோடு நீங்கள் வாக்கு செலுத்த வர வேண்டும், களப்பணியாற்ற வேண்டும்.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.